சண்டிகரில் நடைபெற்ற தேசிய அளவிலான சவாட்டை பிரெஞ்ச் பாக்ஸிங் போட்டியில் தமிழ்நாட்டிலிருந்து ஏழு மாணவர்கள் கலந்து கொண்டு இரண்டு தங்கப் பதக்கமும் நான்கு சில்வர் பதக்கமும் இரண்டு வெண்கலப் பதக்கமும் பெற்று சாதனை படைத்தனர் இதில் பதினேழு வயது உட்பட்ட பாக்சிங் போட்டியில் ஹரிஹர சுதன் தங்கப் பதக்கமும் ஹவுசிக் பதினான்கு வயதுக்குட்பட்ட அசாட் பாக்சிங் போட்டியில் பதக்கமும் அபிநயா பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட காம்பேக்ட் பாக்ஸிங் போட்டியில் வெண்கலப் பதக்கமும் பரிசும் அசாட் பாக்ஸிங் போட்டியில் வெண்கலப் பதக்கமும் பதினான்கு வயதுக்குட்பட்ட அசாட் பாக்சிங் போட்டியில் அபிஷேக் பிரபா நிஸ்வாந்த் ஆகியோர் வெள்ளிப் பதக்கமும் ஸ்ரீவர்சன் வெண்கலப் பதக்கமும் ஹரிநிவாஸ் பதினோரு வயதுக்குட்பட்ட அசாட் பாக்ஸிங் போட்டியில் வெள்ளிப் பதக்கமும் இடமும் பெற்று சாதனை படைத்தனர் இதில் சென்னை திருவாரூர் மன்னார்குடி திருத்துறைப்பூண்டி குரவப்புளம் ஆகிய பகுதியில் இருந்து மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் இந்த போட்டியை சண்டிகர் சவார்த்தே பிரெஞ்சு பாக்ஸிங் அசோசியேஷன் நடத்தினர் தமிழ்நாடு சவார்த்தே அசோசியேஷன் தலைவர் விக்ரம் தமிழ்நாடு சவார்த்தே அசோசியேஷன் செயலாளர் சுதாகர் மற்றும் திருத்துறைப்பூண்டி முத்து ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிறுவனர் முத்துக்குமரன் மற்றும் மன்னார்குடி பயிற்சியாளர் கார்த்தி துளசியாப்பட்டினம் பயிற்சியாளர் ஸ்ரீராம் ஆகியோருடைய மாணவர்கள் கலந்து கொண்டு சாதனை படைத்தனர் மொத்தம் இரண்டு தங்கப் பதக்கமும் நான்கு வெள்ளி பதக்கமும் ஒரு வெண்கலப் பதக்கமும் பெற்று சாதனை படைத்தனர் போட்டியில் வெற்றி பெற்று திருத்துறைப்பூண்டி வந்தடைந்த மாணவர்களை உறவினர்கள் பெற்றோர்கள் நண்பர்கள் உள்ளிட்ட அனைவரும் உற்சாக வரவேற்பு அளிக்கும் விதமாக பட்டாசு வெடித்தும் மேலதாளம் முழங்க அவர்களுக்கு மாலை அணிவித்து சால்வை அணிவித்தும் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர் இந்த நிகழ்வில் திருத்துறைப்பூண்டி நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் திருத்துறைப்பூண்டி காவல் ஆய்வாளர் களனியப்பன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர் ஆமாங்க இரண்டு போன புடவைகள் ரூபாய் முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மற்றும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே இரண்டு புடவைகள் ரூபாய் எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் காப்பர் சில்க்ஸ் இரண்டு ரூபாய் எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் மற்றும் டிஜிட்டல் காபர் ரூபாய் ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே மூன்று ஜீன்ஸ் பேண்டிகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் மூன்று பாவல் ஷர்ட்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே இரண்டு ஷர்ட் வெறும் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே இரண்டு பிராண்டட் பேசிகள் ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே மற்றும் பிராண்டட் போல் நாளிகள் எம்ஆர்பி பிளியிலிருந்து பத்து

ആനസ്റ്റോട് കളത്ത് പൂണ്ടി